Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஏ.சி.திருலோகச்சந்தர் இயக்கி மோசமாக ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 100 நாட்கள் ஓடாத படங்களை தோல்வி படங்கள் என்று சொல்கிறோம். ஆனால் 50 நாட்களுக்கும் கீழே ஓடிய படங்களை அந்த காலத்தில் மோசமான படம் என்று தான் சொல்வார்கள். ஏ.சி.திருலோகச்சந்தர் இயக்கி மோசமாக ஓடிய படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். 1969இல் அன்பளிப்பு, சிவாஜி, ஜெய்சங்கர், சரோஜாதேவி நடித்தது. 1972இல் தர்மம் எங்கே, சிவாஜி, ஜெயலலிதா நடித்தது. 1973இல் ராதா, 1973இல் சொந்தம், முத்துராமன், கே.ஆர். விஜயா நடித்த படம். 1975இல் அன்பே ஆருயிரே, சிவாஜி, ஜெயலலிதா நடித்த படம். 1976இல் நீ இன்றி நான் இல்லை, 1977இல் பெண் ஜென்மம், 1981இல் லாரி டிரைவர் ராஜா கண்ணு, சிவாஜி, ஸ்ரீபிரியா நடித்தது. 1982இல் வசந்தத்தில் ஒரு நாள், சிவாஜி, ஸ்ரீபிரியா நடித்தது. 1987இல் குடும்பம் ஒரு கோயில், சிவாஜி, லட்சுமி நடித்தது. 1987இல் அன்புள்ள அப்பா, சிவாஜி, நதியா நடித்தது. இந்த 11 படங்களும் ஏ.சி.திருலோகச்சந்தர் இயக்கி மோசமாக ஓடிய படங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த படங்கள் அனைத்தும் 50 நாட்கள் ஓடவில்லை. அந்த காலத்தில் 50 நாட்களுக்கு கீழே ஓடினால் மோசமான படம் என்று எளிதாக சொல்லிவிடுவார்கள். 100 நாள் ஓடவில்லை என்றால் நிச்சயமாக இந்த படம் ஓடவில்லை, தோல்வி படம் என்று லேசாக சொல்லிவிடுவார்கள். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடத்தை சந்திக்கிறேன். நன்றி.